உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒருமையில் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து என்று திருவள்ளுவரும், ஒருமையில் ஆமைபோல் உள் ஐந்தடக்கி இருமையும் கெட்டிருந்தார் புரையற்றே என்று திருமூலரும் எதிரொலிக்கின்றனர். இந்த வகையில் ஆசை விரட்டி ஆபத்தை விலக்கு என்ற ஆன்மீக அறிவுரையின் குறியீடாக ஆமை திகழ்கிறது. ஆமையை அடித்தள அமைப்பாக கொண்ட கோயில், திருவிளக்கு தூண், மகாமேரு, ஆமை வடிவ கோயில், கோயிலுக்குள் ஆமை சிற்பம் என்றெல்லாம் ஆமையினுடைய ஆன்மீக மகிமை நீள்கிறது. சீரான சுவாசம் உடல் மன ஆரோக்கியத்தை அதிகரித்து ஆயுளை நீட்டிக்கும். இதனால்தான் யோகாவில் அடிப்படை பயிற்சியாக மூச்சை ஆழமானதாகவும் நிதானமாகவும் மாற்றி சீராக்கும் பிராணாயாமம் சேர்க்கப்பட்டுள்ளது. நாம் நிமிடத்துக்கு 12 முறைக்கு மேல் சுவாசித்து ஆயுளை குறைக்கிறோம். ஆமை நிமிடத்துக்கு 4 அல்லது 5 முறை மட்டுமே சுவாசிப்பதால் அதன் ஆயுள் 500 ஆண்டுகள் வரை நீள்கிறது. இந்த வகையில் மூச்சை சுருக்கி வாழ்வை தெருக்கு என்று ஆன்மீக அறிவுரையின் குறியீடாக ஆமை திகழ்கிறது. நாம் ஆபத்துகளை அலட்சியப்படுத்தி அவதிப்படுகிறோம். ஆமை ஆபத்து வேளைகளில் உஷாராக தனது தலை, 4 கால்கள் என்று 5 அவயங்களையும் தனது வலிமையான ஓட்டுக்குள் ஒடுக்கி தன்னை பாதுகாத்து கொள்கிறது. அதுபோல உன் மெய்வாய் கண் மூக்கு செவி ஆகிய 5 புலன்களையும் மன உறுதியால் ஒடுக்கி ஆசைகளை விரட்டி ஆபத்துகளில் இருந்து உன்னை காத்துக்கொள். 5 புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியோடு முயற்சித்தால் தெய்வீக துணை கிடைத்து நன்மைகள் விளையும் என்று கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் உபதேசிக்கிறார். ஆமை போன்ற ஆழ்ந்த நிதான சுவாசம் இருந்தால் அமைதி மலரும். அதுவே தெய்வீக நிலை. இதனால்தான் ஆன்மீக மொழியில் ஆமை என்ற சொல்லுக்கு தெய்வீக நிலை என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.